Hello viewers, welcome to Investment Mantra channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் வந்து லாஸ்ட் ஒரு 35 இயர்ஸில் இந்தியன் stockmarket வந்து வெவ்வேறு காலகட்டங்களில் வெவ்வேறு அளவுக்கு பர்சன்டேஜ் அளவுக்கு விழுந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அருகாமையில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1992ல் வந்து ஹர்ஷத் மேத்தா ஸ்கேம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்த ஹர்ஷத் மேத்தாவை பற்றி நல்லாவே தெரியும். ஏன்னா வந்து அந்த ஹர்ஷத் மேத்தாவை பேஸ் பண்ணி நிறைய படங்கள், நிறைய வந்து சீரியஸ் இதெல்லாம் எடுத்திருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து ஹர்ஷத் மேத்தா பற்றி தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பத்திரிகையிலும் அவரை பற்றி படிச்சிருப்போம். ஸோ இந்த 1992ல் இந்த ஹர்ஷத் மேத்தா ஸ்கேம்னால கிட்டத்தட்ட வந்து சென்செக்ஸ் வந்து ஒரு 56% அளவுக்கு ஃபால் ஆச்சு. ஸோ இது திரும்ப ரெக்கவர் ஆகிறதுக்கு, மார்க்கெட் வந்து திரும்ப நார்மல் நிலைமைக்கு வரதுக்கு 2 இயர்ஸ் எடுத்துக்கிச்சு 92ல் நடந்த ஸ்கேம். அதுக்கு பிறகு எப்போ வந்து மார்க்கெட் விழுந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1997ல். அப்போ என்ன காரணத்துக்காக விழுந்துச்சுன்னா ஏஷியன் ஃபினான்சியல் கிரைசிஸ், அதாவது வந்து ஏஷியாவில் உள்ள அந்த கரன்சியுடைய மதிப்புலாம் வந்து ரொம்ப வந்து டீக்ரேட் ஆச்சு. ஸோ அதன் காரணமாக வந்து அப்போ வந்து மார்க்கெட் வந்து 28% அளவுக்கு ஃபால் ஆச்சு. ஸோ அது ரெக்கவர் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட வந்து 1 இயர் ஆச்சுங்க. அதுக்கு பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா 2000ல் வந்து .com bubble அப்படின்வாங்க. நம்ம கூட பார்த்துருப்போம், இந்த சத்தியம் ஸ்கேம்லாம் பார்த்துருப்போம். ஸோ அந்த டைமில் வந்து stockmarket வந்து 43% அளவுக்கு கீழே விழுந்துச்சு. ஸோ அது வந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு கொஞ்சம் நாள் எடுத்துக்கிச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே வந்து இன்வெஸ்டர்ஸ்லாம் வந்து டெக்னாலஜி செக்டார்லேருந்து வந்து வேற ஒரு செக்டாருக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கு பிறகு மார்க்கெட் விழுந்தது எப்போ பார்த்தீங்கன்னா 2004. அந்த 2004ல் வந்து மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் வந்து ஒரு கோலிஷன் கவர்மெண்ட் வந்துச்சு. அப்போ யாருமே எதிர்பார்க்கல இது மாதிரி வந்து யூபிஏ வரும் அப்படின்னு சொல்றது யாருமே எதிர்பார்க்கல. ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் ஃபார்ம் ஆச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ராடேலேயே கிட்டத்தட்ட வந்து 15% அளவுக்கு மார்க்கெட் வந்து விழுந்துச்சு. ஒரே நாளில் 15% விழுந்த பிறகு மார்க்கெட் வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ அது ரெக்கவர் ஆகிறதுக்கு ஒரு 2 to 3 வீக்ஸ்லேயே திரும்ப ரீபவுண்ட் ஆகி ரெக்கவர் ஆகிடுச்சுங்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா 2008. இந்த 2008 எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், லேமன் பிரதர்ஸ் கொலாப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அமெரிக்காவில் உள்ள குளோபல் ஃபினான்ஷியல் கிரைசிஸ்ன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட அமெரிக்காவில் உள்ள ஒரு மிகப்பெரிய வங்கிகள் வந்து திவாலாச்சு. ஸோ பேங்க்ரப்ட்ஸ் ஆனதுனால வந்து stockmarket வந்து விழுந்துச்சு. கிட்டத்தட்ட வந்து 60% விழுந்துச்சு. இதுதான் வந்து ஒரு ஹையா, அதாவது வந்து மார்க்கெட் விழுந்ததே வந்து இந்த டைம்ல தான் வந்து அதிகபட்சமாக விழுந்திருக்கு. ஸோ இது ரீபவுண்ட் ஆகிறது கிட்டத்தட்ட 2009 1 இயர் எடுத்துக்கிச்சுங்க. அதுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா 2015, 2016 இந்த காலகட்டத்தில் மார்க்கெட் வந்து 24% அளவுக்கு விழுந்துச்சு. ஸோ இது என்ன காரணத்துக்காக விழுந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சைனா மார்க்கெட் வந்து கிராஷ் ஆச்சு. அப்புறம் வந்து கமாடிட்டி ப்ரைஸஸ், அதாவது வந்து பெட்ரோலியம் ப்ரைஸஸ், இதே மாதிரி வந்து நம்மளே பார்த்தோம். பெட்ரோலியம் ப்ரைஸ் ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு $120, $140 அந்த அளவுக்கு வந்து பீப்பாய் வித்துட்டு இருந்தது. கமாடிட்டி ப்ரைஸ் அப்பு. அப்புறம் வந்து நிறைய வங்கிகளோட என்பிஎஸ்லாம் அதிகமாச்சு. ஸோ இதனுடைய காரணமாக வந்து 2015, 16 இந்த காலகட்டத்தில் வந்து 24% மார்க்கெட் விழுந்துச்சு. இது ரெக்கவர் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 1 இயர் எடுத்துக்கிச்சு. அதாவது 12 to 14 months, 14 months அளவுக்கு எடுத்துக்கிச்சிங்க. இதுக்கு பிற்பாடு நம்ம எல்லாருமே அறிஞ்சது தான் கோவிட் டைமில் ஃபாலோ ஆனது. கிட்டத்தட்ட 2020 மார்ச்சில் தான் இந்த ஃபாலோ ஆச்சு. கோவிட் டைமில் மார்க்கெட் வந்து 39% அளவுக்கு ஃபாலோ ஆச்சு. இது வந்து இமீடியட்டாக 2020லேயே வந்து ரெக்கவர் ஆயிடுச்சு. ஒரு we shaped ரெக்கவரின்னு சொல்லலாம். ஃபாலோ ஆச்சு, விழுந்த வேகத்திலேயே வந்து மார்க்கெட் வந்து சரசரன்னு அப்பாயி வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம நடந்துட்டு இருக்கிறது லாஸ்ட் ஒரு 5 மந்த்ஸாக வந்து மார்க்கெட் சிறுக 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 கீழே வந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ நம்ம கம்பேர் பண்ண பார்த்த சினேரியோ, ஒரு 7 சினேரியோ பார்த்தோம். இந்த 7 சினேரியோவில் விழுந்ததை விட வந்து கம்மியாக தான் விழுந்திருக்கு. பார்த்தீங்கன்னா நிஃப்டியோ சென்செக்ஸோ வந்து பெரிய அளவில் விழலை. ஸோ அதனால் வந்து மேலும் விழுறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. அதனால் வந்து பேஷன்ஸு ரொம்ப ரொம்ப அவசியம். பொறுமையாக இருந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். பொறுமையாக இருந்தால் மார்க்கெட்டில் ஜெயிக்கலாம். எப்பயுமே ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்குவோம். அதாவது வந்து நம்ம வின் பண்ணிக்கிட்டே இருந்தோம், வின் சுச்சுவேஷன்லேயே இருந்தோம்னா நம்ம வந்து மார்க்கெட் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு நம்மளால் தெரிஞ்சிக்க முடியாது. எப்பயுமே ஒரு டீம் நடக்குது, ஒரு கண்டெஸ்ட் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த டீம் லாஸ் ஆகுதோ அந்த லாஸ்லேருந்து தான் நிறைய கற்றுக்க முடியும். அதாவது ஒவ்வொரு மனிதனுமே சரி தோல்வியிலேருந்து தான் வந்து நிறைய கற்றுக்க முடியும். அதே மாதிரி வந்து மார்க்கெட்லேயே வந்து நம்ம இழந்தாதான் வந்து மார்க்கெட்டை வந்து கற்றுக்கிட்டு வின் பண்ணி மேலே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து ரொம்ப பொறுமை அவசியம். இதான் நான் வந்து இன்வெஸ்டர் சொல்கிறது. ரொம்ப பொறுமையாக இருந்து பேஷன்ஸாக இருந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நீங்களும் நாங்களும் கட்டாயம் மார்க்கெட்டில் ஜெயிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye viewers.